السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنية. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வினுடைய நேசர்களே, அல்லாஹ்வினுடைய அன்பையும் அருளையும் அவனுடைய ரஹ்மத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நிரப்பமாக தருவானாக. நம் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் முழுமையாக மன்னித்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. புனிதமான இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான அமல்கள் செய்து ரமதானுக்கான தயாரிப்புகளை எல்லா விதங்களிலேயும் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியம் நிறைந்தவர்களே, ஒரு முஸ்லிமினுடைய வாழ்வில் இரண்டு பக்கங்கள் இருக்கு. ஒன்று நம்முடைய இபாதத்துகள், வணக்கங்கள், நம்முடைய தொழுகை, நம்முடைய நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜி, குர்ஆனுடைய திலாவத், சதகாக்கள், இவைகள். இன்னொரு பக்கம் இருக்கின்றது அல்லாஹ்வினுடைய அடியார்களோடு நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள். மனிதர்களாகிய நம்மை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உறவுகளோடு இணைந்தே படைக்கின்றான், நண்பர்களோடு இணைந்தே வாழ வைத்திருக்கின்றான், அண்டை வீட்டினரோடு நட்புகளோடு முகம் தெரிந்து உதவி செய்பவர்களோடு, இப்படி நிறைய சக மனிதர்களோடு நாம் கலந்துரவாடியே இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை சொற்பமானது. ஆனால் இந்த குறைந்த கால வாழ்வில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பையும் நாம் இரண்டு விதங்களிலே பெறலாம். ஒன்று, அல்லாஹ்வோடு சரியாக நடந்து வணக்க வழிபாடுகளில் நாம் சரியாக இருந்து அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறுவது. இரண்டாவது, அல்லாஹ்வினுடைய அடியார்களோடு சரியாக நடந்து நம்முடைய வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வது. உறவுகள் நிலைக்க வேண்டுமானால், நட்புகள் நிலைக்க வேண்டுமானால், தந்தை மகனுடைய உறவு அது செம்மையாக இருக்க வேண்டுமானால், கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவு அது நிம்மதிக்கான ஒரு வழியாக, நிம்மதிக்கான காரணமாக இருக்க வேண்டுமானால், எல்லா இடங்களிலேயும் ஒரு விஷயத்தை நாம் உள்ளத்தில் பதிக்க வேண்டும், நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சக மனிதர்களோடு விட்டு கொடுத்து நாம் நடக்கும் போது நம்முடைய வாழ்வு செழிக்கும். சக மனிதர்களோடு நாம் அன்பாக பழகும் போது, அவர்களை கண்ணியமாக நாம் நினைக்கும் போது நம்முடைய வாழ்வில் நாம் மகிழ்ச்சியை பெறுவோம். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக படைக்கப்பட்ட மனிதர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா படைச்சான். இப்ப இருவருக்கும் குழந்தைகள் பிறந்தது. அந்த குழந்தைகள் மூலமாகத்தான் முழு மனித சமுதாயமும் பெருகி இருக்கின்றது. இப்போ முதல் ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக பிறந்த குழந்தைகள் ஒரு ஆண் ஒரு பெண், ஒரு ஆண் ஒரு பெண் என்று இரட்டையர்களாக ஆரம்பத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா வெளியாக்கினான். அவர்களுக்கு மத்தியில் திருமணம் நடக்க வேண்டும். இப்ப திருமணம் என்ற அந்த செய்தி வரும்போது அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வந்தது. முதல் பிறந்த பையனுக்கும் இரண்டாவது சூழில் பிறந்த பெண்ணுக்கும் திருமணம்.
ஹாபில் காபில் என்று சொல்வார்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைகள் அந்த சூழ்ல பிறந்தவங்க ஹாபில் காபில். ஹாபில் அதை ஏற்றுக்கொண்டார், காபில் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சொன்னாரு, நான் உன்னை கொன்றுவேன், எனக்கு நான் விரும்பக்கூடிய பெண் தான் தேவை, அப்படி இல்லைன்னு சொன்னா உன்னை நான் கொலை செய்து விடுவேன் என்று சொன்ன போது, துவக்கத்திலேயே அல்லாஹ் மனிதர்களுடைய மனங்கள் எப்படி இருக்கும் என்பதை பாடமாக நமக்கு குர்ஆன் சொல்லி தருகின்றது. ஹாபில் சொன்னாரு, லயின் பஸத்த இலைய யதக லிதக்துலனி, என்னை வெட்டுவதற்காக என்னை கொல்வதற்காக வேண்டி உன்னுடைய கரத்தை நீ நீட்டினால், மா அன பிபாசித்தி யதிய இலைக லியக்துலக். அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு முதன் முதலாக கற்றுக் கொடுத்த பாடம் விட்டுக் கொடுப்பது. அவர் சொன்னாரா, மா அன பிபாசித்தி யதிய இலைக லியக்துலக், திருப்பி நான் உன்னை அடிக்க மாட்டேன், நீ என்னை அடிக்கிறேங்கிற, ஆனா நான் உன்னை அடிக்க மாட்டேன். இன்னி அகாஃபுல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஏன் தெரியுமா? நான் அல்லாஹ்வை பயப்படுறேன். ஒரு சக மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உணர்வுகள் குணங்கள் எப்படி இருக்கும் குர்ஆன் பேசுகின்றது. நமக்கு பிடித்தது கிடைக்காத போது, நாம் சொல்லிய விஷயம் நடைபெறாத போது, நாம் விரும்பிய விதத்தில் நமக்கு முன்னால் இருப்பவர்கள் இல்லாத போது கோபம் வரும், ஆத்திரம் வரும், வெறுப்பு வரும், எரிச்சல் வரும். கடையில, வீட்டுல, நாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லா இடத்துலையும் உள்ளதுதான். இது ஒரு பக்கம், இது ஒரு குணம். ஆனால் அல்லாஹ் விரும்பக்கூடிய குணம் எது என்பதை குர்ஆன் பேசுகின்றது. லயின் பசத்த இலையே, நீ என்னை அடிக்க வர தெரியும், நீ என்னை கொல்ல போறங்கிற தெரியுது, ஆனா அல்லாஹ் நான் பயப்படுறேன். இதுதான் ஒரு முஸ்லிமினுடைய பண்பாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் மனிதர்களுக்கு இயல்பாக கொடுக்கப்பட்ட அந்த குணங்களை கூட அல்லாஹ்விற்காக வேண்டி மாற்றிக்கொண்டு தன்னை சொர்க்கவாசியாக மாற்றிக்கொள்வான். குர்ஆன் பேசு. இன்னி அகாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், நான் என்ன செய்யறேன்? அல்லாஹ்வை பயப்படுறேன். ஆனா அவர் கேட்கல. சகோதரரை கொலை செய்தார் என்பது வரலாறு. இப்ப இருந்தாலும் கூட குர்ஆன் ஏன் இங்க பதிவு செய்துன்னு சொன்னா, சில நேரங்களில் சில இடங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள். இதுதான் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்னஸ் இருக்குல்ல, அது உறவுகளை உடைத்து விடும். நான் இப்படித்தான் இருப்பேன் என்று ஒரு புரோகிராம் ஒண்ணு பண்ணிக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய உறவுகளையும் நம்முடைய நட்புகளையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய மனைவியையும் நாம் வளைக்க முற்பட்டால் நாம சந்தோஷமா இருக்கிற மாதிரி நாம நினைப்போம், ஆனா உறவுகள் உடைந்து போகும். நற்குணங்கள் ரொம்ப முக்கியம். அதிலேயும் குறிப்பாக விட்டு கொடுப்பது. இன்னைக்கு கணவன் மனைவிக்கு மத்தியில நிறைய இ- இளம் டிவோர்ஸ் கேஸ் வருது. நிறைய ஒவ்வொரு வாரமும் பார்க்கிறோம். கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல, பொண்ணு பிடிக்கல, குழந்தை பிறக்கும் போது டிவோர்ஸ் வேணும், எனக்கு குலா கொடுங்க. கல்யாணம் முடிச்சு குழந்தை கையில இருக்கு, எனக்கு நான் வந்து என்னுடைய கணவனோட வாழ்றதுக்கு தயார் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா புரிதல் என்பது கிடையாது. நல்லா விளங்கி வச்சுக்கோங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் குடும்பம் நடத்திட்டா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்கன்னு கிடையாது. கல்யாணம் முடிச்சு பத்து வருஷம் கழிச்சு புரிந்துணர்வு ஏற்பட்டு மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் நிறைய. நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு சிக்கன் நூடுல்ஸையும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸையும் சாப்பிட்டு சாப்பிட்டு நான் செய்யறதுதான் என்னுடைய கணவனை நீ புரிஞ்சுக்கணும், என்னுடைய மனைவியை நான் என்னுடைய உள்ளத்தை புரிஞ்சுக்கணும். கல்யாணம் முடிச்சு ஒரு ஒரு நாள்ல ரெண்டு நாள் தான் தலாக் ஆகுது. என்னங்க நான் நினைச்ச மாதிரி என் ஒய்ஃப் இல்லை. பத்து வருஷம் இருபது வருஷம் இருந்தவங்களுக்கே புரிஞ்சிக்க முடியல, பத்து நாள் ஒரு வருஷம் இருந்தா புரியுமா? இப்ப உறவுகள் நிலைக்க வேண்டுமானால் அதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ உறவுகளுக்கு மத்தியில் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை தேவை. அது இல்லாததுனால இன்னைக்கு நிறைய உறவு முறிவுகள். சஹாபாக்களை பார்க்கின்றோம். சஹாபாக்களுடைய வாழ்வு, ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல எவ்வளவு பாசமா இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுக்கு பின்னாடி ஒரு ஒரு இடம் காலியாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுல. அவங்க அதுக்கப்புறம் அவங்களுடைய தந்தை, மூன்றாவது ஒரு இடம் இருந்தது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கத்தியால் குத்தப்பட்டு மரண படுக்கையில் கிடக்கும் போது தன்னுடைய மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஆயிஷா அம்மாட்ட போங்க. என்னவாப்பா? இல்ல நீங்க போங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்துல ஒரு இடம் இருக்குல்ல, அடக்கம் செய்வதற்காக வேண்டிய ஒரு ஒரு இடம் காலியா இருக்கு, அதில் நான் இறந்ததற்கு பின்னால் என்னை அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன், அதுக்கு அனுமதி கிடைக்குமான்னு போய் கேட்டுடுவாங்க. ஹலீஃபாவாக அமீருல் முஃமினீனாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அவ்வளவு பிரியம். அந்த இடத்தை தனக்காக வேண்டியே ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எதை வேணாலும் விட்டு கொடுத்துருவோம், இந்த இடத்த நான் விட்டு கொடுக்க முடியுமா? இப்போ அப்போ கியாமத் ஏற்படுகின்ற வரை கபரில் இருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அல்லாஹ் அழைக்கின்ற வரை, இறந்ததற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? அது யாராச்சும் விட்டு கொடுப்பாங்களா? உலகத்தையே கொடுத்தாலும் யாரும் அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டார்கள். வரலாறில் ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருவருக்கும் மத்தியில் நிறைய விஷயங்களில் கருத்து வேறுபாடு, நிறைய விஷயங்கள்ல ரெண்டு பேர்த்துக்கும் மனஸ்தாபம், நிறைய விஷயங்கள்ல இவங்க ஒரு கருத்து சொன்னா அவங்க ஒரு கருத்து, இப்படியாக தான் போய்கிட்டு இருக்கும். ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டவங்க கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு செஞ்சுக்கங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்காக வேண்டி அந்த இடத்தை நான் மனப்பூர்வமாக விட்டு தருகின்றேன் என்றார்கள். இதுதான் சஹாபாக்களுடைய பண்பு. நாம இந்த ஒரு ரூபா, நூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ஒரு அடி ரெண்டு அடிக்கெல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறோம்? காலங்காலமா பகச்சிக்கிட்டு இருக்கோம். நான் பத்திரிக்கை கொடுக்க போகும்போது அவர் எந்திரிச்சு நிக்கலங்க, அப்புறம் என்னங்க மரியாதை? உறவே தேவையில்லைங்க. எனக்கு பத்திரிக்கை கொண்டாந்து கொடுத்தாரு, அவர் உட்கார்ந்துகிட்டே கொடுத்துட்டாருங்க, என்னங்க மரியாதை? நின்று இல்லைங்க கொடுக்கணும். வெறும் பத்திரிக்கையை கொண்டாந்து கொடுத்தாரு, என் பேரை போட்டிருக்காரு, ஆனா அதை என் இனிஷியலை விட்டுட்டாரு, உறவே தேவையில்லை. டீ போட்டு தரலங்கிறதுக்காக வேண்டி தலாக்கு. நான் சொன்ன பொருளை என் புருஷன் வாங்கிட்டு வர்றதில்லை, தலாக்கு எனக்கு தேவையில்லை இந்த புருஷன். அப்ப ஏன் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே ஒரே செப்புல தான் நிக்கிறோம், ஆனா உள்ளங்கள் அப்படி இப்படி இருக்கு. அதை என்ன செய்யணும்? சரி பண்ணுவோம். அதை சரி பண்ணாதான் நம்முடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி சரியாகும். எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்க மாட்டாங்க. பெர்ஃபெக்ட் அப்படிங்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். அல்லாஹ்வே சொல்றான், இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். எல்லாத்துக்கிட்டையும் பிளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அல்லாஹ் சொல்றான், பிளஸ்ஸ பாருங்க, மைனஸ பார்க்காத மாதிரி போயிடுங்க.
அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்தை விட்டு தந்தார்கள். இன்றைக்கும் நம்ம எல்லாம் போறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கான இடம். அது எப்படிப்பட்ட அந்த உள்ளம் இருந்தால் அவர்கள் அந்த இடத்தை விட்டு தந்திருப்பார்கள். கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு விஷயம் நல்லா விளங்கிங்க. இங்க நம்ம மத்தவங்களுக்கு கெடுதல் நினைச்சோம், கெடுதல் செய்யறோம், தப்பா பேசணும், அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்லாம் யாரும் போக முடியாது. இங்க எல்லாமே இங்க எல்லாமே காமன் தான், எல்லாமே சரிசமமா போய்கிட்டு இருக்கும். இது எப்போ அல்லாஹ் பிடிப்பான்னு சொன்னா, நாளைக்கு நன்மை தீமை தராசுகள் எடை போடப்பட்டு கேள்வி கணக்குல தான் அல்லாஹ் பிடிப்பான். இங்க ஒருத்தரை நம்ம தெரியாம அழிச்சிட்டோம், தெரியாம ஒருத்தருடைய பொருளை திருடிட்டோம், அபகரிச்சிட்டோம், அல்லது ஏதாச்சும் மற்றவங்களுக்கு நம்ம நோவினை கொடுத்துட்டோம்னா இங்க நம்முடைய அதிகாரம், பதவி, பணம் இதை வச்சு அப்படியே போயிடும். ஆனா கியாமத்துல அல்லாஹ் இன்னல்லாஹ ஆதிலுன், அல்லாஹ் தஆலா ஆதில், அவன் நீதமானவன். கியாமத்துடைய நாளையில இரண்டு அடியார்கள் வருவார்கள். ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு முன்னாடி வந்து நிற்பார். அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, அதோ நிக்கிறார்ல, உலகத்துல வாழும்போது எனக்கு நிறைய அநியாயம் செஞ்சிருக்காரு யார் தான், இவரை சும்மா விடக்கூடாது, ஏ எனக்கு செஞ்ச அநியாயத்துக்கு பகரமா அவர்கிட்ட இருந்து எனக்கு ஏதாச்சும் வேணும். அல்லாஹ் சொல்லுவானா, உன்னுடைய நன்மைகள் அவனுக்கு கொடுத்துருப்பான், உன்னுடைய நன்மைகள் அவனுக்கு கொடுத்துடு. அவர் சொல்லுவாரா, நான் இவனுக்கு மட்டுமா செஞ்சிருக்கேன், எல்லாத்துக்கும் தான் செஞ்சிருக்கேன், எல்லாமே புடுங்கிட்டு போயிட்டாங்க, என்கிட்ட நன்மையே இல்லை யா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, அப்ப அவருடைய அநீதத்தை கணக்கிட்டு அவர் சொல்லுவாரா, நன்மை இல்லைன்னா பிரச்சனை இல்லைன்னா என்னுடைய அக்கௌண்ட்ல கொஞ்சம் பாவம் இருக்குது, அந்த நன்மையை கொடுக்கறதுக்கு பதிலாக என் பாவத்தை ஃபுல்லா அதுக்கு பதிலாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிடு. நூறு ரூபா அவர் எனக்கு தரணும்னு சொன்னா என் நூறு பாவத்தை அவர் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் பண்ணி, புரியறதுக்காண்டி சொல்லுவார். இந்த இந்த ஹதீஸை அறிவிக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கவலை தோய்ந்த முகத்தராயிட்டார். என்னன்னா, என்னுடைய உம்மத்தில் இருந்த ஒருவர் மற்றவருக்கு அநீதம் செய்ததின் காரணமாக நன்மைகளையும் இழந்து, அல்லாஹ் அப்படிதான் செய்வான். நன்மை இருந்தா இங்க இங்க ஒரு பத்து ரூபா எடுத்துன்னு சொன்னா அங்க ஒரு பத்து நன்மை நம்ம டிரான்ஸ்பர் பண்ணிடுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய பாவத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிடும், நமக்கு டிரான்ஸ்பர் பண்ணி விட்டுருவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கவலையோட உட்கார்ந்துருக்காங்க.
அப்போ அல்லாஹ் வந்து பேசுறான் பாருங்க. அல்லாஹ் எவ்வளவு கிருபை. அல்லாஹ் வந்து பேசுறான். அவனுடைய கண்ணுக்கு முன்னாடி அழகான சொர்க்கம், அதுல ஆறு, அதுல பெரிய பெரிய பங்களா. இந்த சொர்க்கத்தை நான் காமிச்சு பாருப்பா சொர்க்கம். அவன் அப்படியே பாக்குறான். யாரு யார் வந்து குற்றம் சாட்டினாரோ அவர் அப்படியே பாக்குறாரு. யாருப்பா இவ்வளவு அழகா இருக்கு சொர்க்கம், இவ்வளவு அழகா இருக்கு. இந்த சொர்க்கம் வந்து யாருக்காண்டி நீ வச்சிருக்க? இவ்வளவு அழகுன்னு சொன்னா ஒருவேளை நபிமார்களுக்கு தான் நீ வச்சிருப்ப, அவ்வளவு அழகா இருக்கு, அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. இல்ல இல்ல எந்த சித்தீக்குக்காக வேண்டி நீ வச்சிருக்க, அல்லது எந்த ஷஹீதுக்காக வேண்டி நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லி இந்த அவசரத்துல கேட்போம்ல. அப்படி அவர் என்ன செய்யறாரு, கேட்டுக்கிட்டே இருக்காரு. யார் இது நபிமார்களுக்கா, இல்ல சுஹதாக்களுக்கா, சித்தீக்கின்களுக்கா? இவ்வளவு பிரம்மாண்டமா அழகா இருக்கே. அல்லாஹ் சொல்லுவானா, இந்த சொர்க்கத்தை நான் வச்சிருக்கேன்பா, இதனுடைய விலையை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் கொடுத்துருவோம். இதனுடைய விலையை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நான் இந்த சொர்க்கத்தை கொடுத்துருவேன். இப்ப அவர் கேட்பாரா, யாருதான் இவ்வளவு பிரம்மாண்டமான சொர்க்கத்தினுடைய மாளிகை யார் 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 எதை கொடுத்து வாங்க முடியும்? அல்லாஹ் சொல்லுவானா, ஏன்பா உன்னால முடியும்? என்ன திடீர்னு இங்க ஒரு பெரிய பங்களாவை காமிச்சு அஜத்தை இது ஒரு அஞ்சு கோடி வாங்கிக்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அஞ்சு கோடியா நம்மளாலயா? அவர் கேட்கிறாரு, என்ன இவ்வளவு பிரம்மாண்டமான இது நபிமார்களுக்கா சுகதாக்களான்னு கேட்டுட்டு இருக்க, என்னால வாங்க முடியுமா? வாங்குற அளவு என்கிட்ட என்ன இருக்கு? அல்லாஹ் சொல்லுவானா, அல் அஃபு மின் அன் அஹீக், உன்னுடைய இந்த சகோதரனை நீ மன்னிச்சு இந்த சொர்க்கத்தை எடுத்து. அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பாசம் பாருங்க. தப்பு செஞ்சவன் தப்பு செய்ததின் காரணமாக பாவங்களை சுமக்கக்கூடிய ஒரு நிலை வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இதை கேட்டு முகம் அப்படியே வாடுது. உடனே அல்லாஹ் சொர்க்கத்தை என்ன செய்யறான், ஸ்கிரீன்ல கொண்டு வந்து காமிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேசி மனசை மாத்தி, இது வேணும்னு சொன்னா நீ முன்னாடி நிக்கிறார்ல அவரை வந்து மன்னிச்சிரு, உனக்கு நான் இதை கொடுத்துடுறேன். அல்லாஹ் மன்னிக்கிறது தானே, நான் மன்னிச்சுட்டேன். இத சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சாங்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுத் பியதி அஹீக் வத்ஹுலா ஜன்னாத், இந்தாப்பா இதை நீ எடுத்துக்கோ, ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்குள்ள போங்கன்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அமைச்சு. இப்ப விட்டு கொடுக்கும் போது நமக்கு மன்னிப்பு கிடைக்கும், விட்டு கொடுக்கும் போது அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம நிறைய நம்ம என்ன செய்யறது, விட்டு கொடுக்கறது. நான் விட்டு கொடுக்கணுமா, நான் முதல்ல சலாம் சொல்லணுமா, நான் தான் போய் பேசணுமா? முதல்ல சலாம் சொன்னா சொர்க்கம்.
ரெண்டு பேருக்கு மத்தியில பிணக்குகள் இருக்கும் போது உள்ளத்தை உடைச்சிக்கிட்டு போய் வாடா என்னடா சண்டை வாடா, முன்னாடி நம்ம எப்படி எல்லாம் இருந்தோம், சும்மா கூடாது, பழசையே பேசாத விட்டுரு, முன்னாடி மாதிரி இருப்போம். மனசு வராது, ஆனா வரணும், வந்தா சொல்லணும். இங்க பாருங்க, காரணமே இல்ல. தகப்பனும் பிள்ளையும் பேசுறது இல்லை, தாயும் பிள்ளையும் பேசுறது இல்லை, கணவன் மனைவி பேசுறது இல்லை. ஒரே தாயிடத்தில் அமுதை உண்டு வளர்ந்த சகோதரர்கள் பேசுறது இல்லை. அவன் இதுக்கு நான் போக மாட்டேன், ஏன் இதுக்கு? உன் உலகத்துல உள்ள எந்த காரணமும் அது காரணமே கிடையாது. அதனால விட்டு கொடுத்தால் உறவுகள் மேம்படும். எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு அதா அதாவது அடுத்தவர்களுடைய குறைகளை நம்ம நோட் பண்ண ஆரம்பிச்சா மனுஷன் நிம்மதியாக இருக்க முடியாது. அவன் என்ன செய்யறான், அவன் எங்க போறான், அவன் என்ன செய்யறான், அவன் என்ன பேசுறான், அடுத்தவங்களுடைய குறைகளை நோட் பண்ண ஆரம்பிச்சுன்னு சொன்னா மௌத்தா போற வரைக்கும் அடுத்தவங்களுடைய குறைகளை தான் நோட் பண்ணுவோம், நம்மள மறந்துடுவோம், நிம்மதியாக இருக்க முடியாது. அவன் அப்படி இருக்கானே, இப்படி இருக்கானே, இந்த தப்பு செய்யறானே. யாரையும் யாருக்கும் அல்லாஹ் போலீஸாக நியமிக்கவில்லை. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு சிபிஐ கிடையாது, சிபிஐ கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய கபருக்கு, கியாமத்துக்கு அவங்கவுங்களுடைய சொர்க்கத்தை பெறுவதற்கான வேலைகளை தான் செய்யணுமே தவிர்த்து யாருக்கும் யாரும் பொறுப்பல்ல. ஒருவர் நம்முடைய கண்களுக்கு முன்னால் ரொம்ப தவறாக தெரிவார், ஆனா அவர் ஒரு நைட் உட்கார்ந்து ரப்பே நீ மன்னிச்சிருன்னு சொன்னா அல்லாஹ் அவரை மன்னிச்சுட்டான்னு வைங்க, அவர் சுத்தம், நம்ம தான் அழுக்கு. மனிதர்கள் தவறுகள் செய்யும் போது அது அவர்களுக்கும் ரப்புக்குமானது. நாம நன்மையும் கொடுக்க போறது இல்லை, கியாமத்துல தண்டனையும் கொடுக்க போறது. அடுத்தவங்களை பார்க்கவே கூடாது. அடுத்தவங்களை பார்த்தா நாம நிம்மதியா இருக்கவே முடியாது. அடுத்தவங்க வளர்ச்சியில போகும்போது பார்க்கலாம், சந்தோஷப்படலாம். ஐயோ வீடு கட்டிட்டானே, ஐயோ இடத்த வாங்கிட்டானேன்னா சீக்கிரமே ஹார்ட் அட்டாக் நமக்கு தான் வரும். அடுத்தவர்களை பார்க்கும் போது நல்ல கண்களோடு பாருங்க, இவங்க சிறந்தவங்க, அல்லாஹ்வுடைய அடியார் பாருங்க. அல்லாஹ் எப்படி பாருங்க, தப்பு செஞ்ச ஒரு ஆளு எவ்வளவு தப்பு செஞ்சிருந்தா நன்மெல்லாம் போய் அடுத்தவங்களுடைய பாவத்தை சுமக்கக்கூடிய நிலை வரும்போது அல்லாஹ் யாருக்கு சப்போர்ட்டா பேசுறான்? அல்லாஹ் வந்து யாருக்கு சப்போர்ட்டா பேசுனா? இங்க பாவம் செஞ்சு அடுத்தவங்களுடைய பாவத்தெல்லாம் சுமக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறவருக்கு அல்லாஹ் பேசி ரெண்டு பேர்த்தையும் சொர்க்கத்துக்கு அனுப்புறான். இதுதான் அல்லாஹ். அல்லாஹ் யாரையும் பாவியாக்கி நரகத்துக்கு தள்ளுறதுக்காக வேண்டி இல்லை. நாம ஏன் அடுத்தவங்களுடைய குறைகளை பார்த்து அல்லது மற்றவர்கள் நமக்கு செய்யறத சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம உள்ளத்தை உடைச்சிக்கிட்டு அடுத்தவங்க கூட பகைமை பாராட்டணும்?
அன்பு, பாசம், கண்ணியம், அடுத்தவர்களோடு அன்பாக பாசமாக நேசமாக நாம் நடந்தால் உறவுகள் நிலைக்கும். என்னுடைய தாயிடமிருந்து நிறைய நான் படிச்சிருக்கேன். அல்லாஹ்வுடைய கிருபையோட என்னுடைய தாயிடமிருந்து நான் படித்த நிறைய விஷயங்கள். அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா, உறவுகளை சேர்க்கணும் தான். அவங்க சரியில்லை, ஓகே. அவங்க நம்மளை பத்தி தப்பா பேசுறாங்க, ஓகே, விட்டுறணும். உறவுகள் தேவை. முகத்துல காமிக்க கூடாது, முகத்துல காமிக்க கூடாது. நல்லா தெரியும் இவங்க நம்மளுக்கு ஆப்போசிட் தான், முன்னாடி போய் நிக்கணும், அவங்களுக்கு தேவையான பணிவிடைகள் செய்யணும், அவங்களுக்கு உதவிகள் செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது. சிரிச்ச முகத்தோட ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமை சிரித்த முகத்தோடு சந்திப்பதே சதகா. தனியா உட்கார்ந்து சுபஹானல்லாஹ் சொல்றது வேற, சலாம் அலைக்கும் சலாம் சொல்லும் போது ஒரு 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 சிரிப்பு சிரிக்கணும், லேசா ஸ்மைலிங் இருக்கணும். பார்க்கும் போதே நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் கூட இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்கணும். நம்ம வீட்லயே உரு உருண்டுட்டு தான் இருந்தோம். வீட்லயே ம் சொல்லு என்ன, இன்னைக்கு பிள்ளைங்களோட பேசுறதுக்கு தயாரா இல்லை. ஆனா அதனால பிள்ளைகளுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய சர்க்கிள் அதிகமாயிடுச்சு. உறவுகள் தேவை என்றால் நமக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் தேவை, அதை நோக்கி போக வேண்டுமே தவிர உலகத்துல அடுத்தவங்க நமக்கு கொடுக்கிற கண்ணியம், மரியாதை, அந்தஸ்து, அது இது எல்லாம் மண்ணு. குல்லுமன் அலைஹா ஃபான். எனவே கண்ணியமானவர்களே, ரமதானுடைய மாசம் வருது. ரமதானுடைய மாதத்திற்கு முன்பாக விட்டு போன உறவுகளை புதுப்பிப்போம், இழந்து போன சொந்தங்களை மீட்டெடுப்போம். ஒருத்தர்கிட்ட பத்து வருஷமா பேசல, உண்மையில ஒரு போனை போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் நல்லா இருக்கீங்களா, அவங்க பேச மாட்டேன்றாங்க, பரவாயில்ல நம்ம போய் பேசுவோம், சொர்க்கத்துல நமக்கு அல்லாஹ் பல படித்தரங்களை தருவோம். சில பேர் அந்த ஒரு ஒரு வார்த்தைக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவன் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டா நான் கட்டி பிடிச்சிருவேன். இன்னைக்கு எத்தனை உறவுகளை நாம் அப்படி அப்படியே வச்சிருக்கோம், ஃப்ரீஸ்ல வச்சிருக்கோம், ஒண்ணுமே இருக்காது காரணம். அந்த அந்த காரணம் எல்லாம் முடிஞ்சு போய் நாம இன்னைக்கு நல்லா வந்திருப்போம். ஆனா அன்னைக்கு அவன் ஒரு நூறு ரூபாய் எனக்கு தரல கடன் விட மாட்டேன், அன்னைக்கு நான் ஒரு இருநூறு ரூபாய் தரல, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன். அது அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று பொருந்திக் கொள்வதுதான் இன்னைக்கு நாம எப்படி இருக்கோம், நல்லா இருக்கோம்ல. அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அடியார்களை சந்தோஷப்படுத்தணும். அதனால யாருடைய குறைகளையும் நம்ம பார்க்க மாட்டோம், யாருடைய குறைகளையும் நாம துருவி துருவி ஆராய மாட்டோம். யாரும் யாருக்கும் பொறுப்பாளர்கள் அல்ல, நமக்கு நாமே பொறுப்பாளர்கள். அது மட்டுமல்ல, நமக்கு நம்முடைய உடல் உறுப்புகள் தான் பொறுப்பாளர்கள். எல்லாம் கியாமத்துல போய் சாட்சி சொல்லலாம். அந்த வாயை மட்டும் மூடிடுவோம். ஏன்னா வாயை திறந்தாலும் நமக்கு உண்மைதான் வருங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும், உண்மை மட்டும்தான் வருங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே கண்ணியமானவர்களே, அடுத்தவர்களோடு, அல்லாஹினுடைய அடியார்களோடு, படைப்புகளோடு அன்போடு, பண்போடு, பாசத்தோடு, கண்ணியத்தோடு அடுத்தவர்களை உயர்வாக மதித்து அல்லாஹ்விற்காக வேண்டி விட்டு கொடுத்து நாம் வாழ்வோம். அல்லாஹ் நம்மையும் பாதுகாப்பான், நம்மின் மூலமாக நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாப்பான். சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.